நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் 9 கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜ் டிராக்டர் 9 ஒத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் 744 FE model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், 718 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் toll clutch option வந்து வருங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டி ரொட்டவேட்டர் ஓடாத வண்டி தாங்க. வண்டி கூடவே 9 கொத்து கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. வண்டி சேரும் ஓடாத வண்டி தாங்க. மேக்சிமம் ட்ரெய்லர் மற்றும் கலப்பை யூசேஜுக்கு தாங்க பயன்படுத்தி இருக்காங்க. 9 கலப்பை பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. வண்டி மற்றும் கலப்பை செட்டாக இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் மேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டி மற்றும் கலப்பையுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,40,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் 744 FE model வண்டி 9 கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.